இப்போ ஒரு பேஷண்ட்டுக்கு வந்து நீங்கள் சர்ஜரியை வந்து சஜஸ்ட் பண்ணுறீங்க அப்படின்னா எந்தெந்த ஏஜ் கேட்டகரின்னு இருக்கும் இல்லையா? யார் யாருக்கெல்லாம் வந்து சர்ஜரி பண்ணலாம், எந்த ஏஜ் கேட்டகரி பீப்புள் வந்து சர்ஜரியை டாலரேட் பண்ணுவாங்க அப்படின்னு இருக்கும் இல்லையா?
ஜென்ரலி எல்லா ஏஜுக்குமே வந்து பண்ணலாம். ஆனால் வந்து ஃபிசியலாஜிக்கல் கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ வந்து 70 வயசில் வந்து மேரத்தான் ஓடுறவங்களும் இருக்காங்க, 60 வயசுலேயே வந்து படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்க ஒவ்வொருத்தவங்களோட ரிசர்வ் வந்து வெவ்வேறு மாதிரி இருக்கும். ஸோ நம்ம வந்து இந்த ஏஜுக்கு மேலே நான் பண்ண மாட்டேன் அப்படிங்கிறது கிடையாது. குழந்தைங்களுக்கு எவ்வளோ சின்ன ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் வந்து பண்ணலாம். 2-3 நாள் குழந்தைங்களுக்கு கூட வந்து மூளை கட்டி வரும், அவங்களுக்கு கூட வந்து பண்ண தேவைப்படலாம், பண்ண முடியும். வயசானவங்களுக்குன்னும் போது வந்து அதர் திங், இப்போ அவங்களுடைய ஏற்கனவே உங்களுக்கு மற்ற பிரச்சனைகள் இருக்கா, ஒரு தீவிரமான ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கா, கிட்னி ப்ராப்ளம் இருக்கா, இது எல்லாத்தையுமே நம்ம பார்த்துட்டு ஸோ ஏஜ் குரூப் அப்படின்றதோட நம்ம வரையறை இருக்க முடியாது. பட் அவங்களுடைய ரிசர்வ் என்ன, அவங்களுடைய கெப்பாசிட்டி என்ன, அவங்களுடைய இப்போ நம்ம அது பண்ணுறதுனால இப்போ அவங்களால திருப்பி நல்லபடியாக அவங்களால இருக்க முடியுமா, இல்லாட்டி are we prolonging their agony, அவங்க கஷ்டத்தை இன்னும் நம்ம வெறும் நீடிக்கிறதுல அர்த்தமே கிடையாது. ஸோ இது எல்லாத்தையுமே நம்ம வந்து ஒரு சேர்த்து பார்த்து தான் நம்ம வந்து முடிவு பண்ண முடியும். பட் ஏஜ் குரூப் அப்படிங்கிறது வந்து கிடையாது.
ஓகே. இப்போ ப்ரிவென்ஷன் is better than கியூர்னு சொல்லுவாங்கல்ல, அப்போ அதே மாதிரி நம்ம ஏர்லி ஸ்டேஜ்லேயே வந்து டியூமர் இருக்குது அப்படிங்கிறத வந்து டயக்னைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கான கியூர் எப்படி இருக்கும் doctor?
Prevention is better than cure ஒரு நல்ல ஒரு வார்த்தை பிரயோகம் தான். பட் இருந்தாலும் ஒரு கேன்சரை பொறுத்த வரைக்கும் அந்த மாதிரி ஒன்றும் கிடையாது. அட்லீஸ்ட் ஃபார் பிரெயின் கேன்சருக்கு வந்து நம்ம ப்ரிவெண்ட் பண்ணக்கூடிய ஒரு ஃபேக்டர்ஸ் எதுவும் கிடையாது. நிறைய பேர் கேட்பாங்க, அதிகமாக ஃபோன் பேசினா இல்லை டவர்லாம் இருந்தாக்கா கிட்ட, அப்புறம் அதுக்கான எந்த விதமான சயின்டிஃபிக் ப்ரூஃபும் கிடையாது. சில விதமான டைஸ் அதெல்லாம் யூஸ் பண்ணும்போது இல்லாட்டி அந்த ரேடியேஷன் எக்ஸ்போஷர் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து இந்த மாதிரி டியூமர் மூளையில் வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதை தவிர்த்து ஒரு இதுதான் ஒரு காரணம் அப்படின்னு சொல்கிற மாதிரி ப்ரிவெண்ட் பண்ணக்கூடிய எந்த விதமான ஒரு ஃபேக்டரும் வந்து இப்போ வரைக்கும் ஐடென்டிஃபை பண்ணலை. அட் the same time இப்போ இந்த நான் கேன்சரஸ் கட்டின்னு சொன்ன பார்த்தீங்களா, இந்த ஷ்வானோமான்னு சொல்லக்கூடிய கட்டிகளில் மெனிஞ்சியோமான்னு சொல்லக்கூடிய இதெல்லாம் சின்ன சைஸில் ஒரு 3 சென்டிமீட்டர் கீழே வச்சுக்கோங்க. இந்த சைஸில் இருந்ததுனாக்கா ஆப்ரேஷன் இல்லாமையே ரேடியோ சர்ஜரி மூலமாக சரிப்படுத்த முடியும். ரேடியோ சர்ஜரி அப்படிங்கிறது என்னன்னாக்கா அதே ரேடியேஷன் தான் கொடுப்பாங்க. பட் ஆனால் கான்சன்ட்ரேட்டடாக பல ஆங்கிள்லேருந்து கொடுக்கறதுனால மற்ற ஏரியா ஆஃப் the brain இதாக டேமேஜ் ஆகாமல் அந்த டியூமர் இருக்கிற இடம் மட்டும் நம்ம வந்து முழு தாக்கத்தையும் இது கொடுக்க முடியும். அண்ட் அந்த டியூமரை நல்ல விதமாக கண்ட்ரோல் பண்ண முடியும். பட் இதே இந்த ஒரு 3.3 சென்டிமீட்டர்ஸ்க்கு மேலெல்லாம் ஆச்சுனாக்கா அப்போ வந்து நம்ம ஆப்ரேஷன் பண்ணினா தான் நம்ம அந்த ரேடியேஷன் கூட நம்ம வந்து தர முடியும். ஸோ அதனால் கொஞ்சம் ஏர்லியாக நம்ம பண்ணும்பொழுது it is useful for surgery prevent பண்ணுறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சில விதமான லோ கிரேட் கட்டிகள் இருக்குது, அதெல்லாம் ஒரு சின்ன சைஸ்லேயே நம்ம அதை கண்டுபிடிச்சோம் அப்படின்னாக்கா அதை வந்து அது பெருசாயிட்டு மற்ற நல்ல டிஷ்யூஸ் எல்லாம் இருக்கும், நல்ல பிரெயின் டிஷ்யூஸ் எல்லாம் வந்து டேமேஜ் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம அதை எடுத்துட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் பெட்டர், அவங்க குவாலிட்டி ஆஃப் லைஃப் பெட்டராக இருக்கும். பட் ஒரு கேன்சர் அப்படின்னு வந்துருச்சுன்னா அதை வந்து நம்ம ஏர்லியாக கண்டுபிடிக்க முடியும் அப்படிங்கிறது வந்து கஷ்டம். ஏன்னா கேன்சர் அப்படிங்கிற ஒரு தன்மையே வந்து வேகமாக வளர்றதான்.
இப்போ நீங்கள் ஸ்கேன் எடுத்தாக்கா ஒன்றுமே இருந்திருக்காது. 6 மாதம் கழித்து பார்த்தா பெருசாக இருந்திருக்கலாம். ஸோ அது எப்போ ஆரம்பிச்சது நமக்கு தெரியாது இல்லைங்களா? ஸோ அதனால் வந்து நம்ம அதை ஒரு கேன்சருக்கும் நாம் அதே மாதிரி ப்ரிவெண்ட் பண்ண முடியுமா, ஏர்லி ஐடென்டிஃபை பண்ண முடியுமா அப்படிங்கிறது வந்து கிடையாது. That set சில விதமான ஜெனட்டிக் கண்டிஷன்ஸுக்கு ரொம்ப ரேர். அது மூளைக்கட்டிகளுக்கு வந்து ஒரு ஜெனட்டிக் பேசிஸ் இருக்கிறது லெஸ் தென் 5%. பட் இது மாதிரி ஒரு ஜெனட்டிக் பேசிஸ் இருக்குன்னு தெரிஞ்சால் அவங்கள நம்ம வந்து ஸ்க்ரீன் பண்ணலாம். 6 மாதத்துக்கு ஒரு தடவை ஸ்க்ரீன் பண்ணிக்கலாம், இல்லை ஆனுவலாக ஒரு ஸ்க்ரீன் பண்ணிக்கலாம். சிம்டம்ஸ் இருக்கான்னு க்ளோஸ் ஃபாலோ அப் இருந்தால் அது சின்னதாக இருக்கும்போதே கண்டுபிடிக்க முடியும். பட் 95% வந்து அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஸோ ப்ரிவென்ஷன் கேன்சருக்கு கஷ்டம், பட் நான் கேன்சருக்கு வந்து it's very useful.
Okay, இப்போ ஒரு டியூமர் பேஷண்ட்டுக்கு வந்து சர்ஜரி பண்ணதுக்கு அப்புறமா என்னென்ன ஸ்டெப்ஸ்லாம் வந்து நீங்கள் பண்ணுவீங்க டாக்டர்?
ஸோ ஆப்ரேஷன் பண்ணதுக்கு அப்புறமா வந்து முதல்ல வந்து பயாப்சியில் வந்து எங்களுக்கு தெரியணும் இது என்ன மாதிரி கட்டி, சுத்தமாக இது கேன்சர் கட்டியே இல்லையா அப்படின்னு. அந்த மாதிரி இருந்ததுனாக்கா ஃபர்தராக எதுவுமே கிடையாது. கட்டி முழுசாக எடுத்தாச்சுனாக்கா அதோட சரி, கீமோதெரப்பி வேண்டாம், ரேடியோ தெரப்பி வேண்டாம். பட் சப்போஸ் ஒரு கொஞ்சோண்டு மிச்சம் இருக்குனாக்கா அதை ஃபாலோ அப் பண்ணணும். திருப்பி அது வளர்ந்தா அப்போ ரேடியேஷன் கொடுத்துக்கலாம். சப்போஸ் இது கேன்சர் அப்படின்னாக்கா அப்போ வந்து கிரேட் பண்ணணும். இது என்ன கிரேட், இது 1 2 3 4 பலவிதமான கிரேட்ஸ் ஆஃப் டியூமர் இருக்குது. அந்த கிரேடுக்கு ஏற்ற மாதிரி நம்ம அதை வந்து ட்ரீட் பண்ணுவோம். ப்ளஸ் இப்போல்லாம் வந்து அந்த மாலிகுலர் டயக்னோசிஸ் தான் எல்லாம், that's the main thing. வெறும் மைக்ரோஸ்கோப்பில் பார்க்கறது கிடையாது. நம்ம வந்து we have to see the molecular pathology என்ன, ஜெனட்டிக் த ப்ரொஃபைல் என்ன, இதெல்லாம் நம்ம பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட்ஸ் இருக்குது. டார்கெட்டட் தெரப்பிஸ் சொல்லுவாங்க. அந்த ஜீனில் பிரச்சனை அந்த அந்த ஜீனுக்கு டார்கெட் பண்ணுற மாதிரி தெரப்பிலாம் இருக்குது. இந்த இம்யூனோ தெரப்பி சைடில் வரும். அப்புறம் டெமோசோலமைடுன்னு ஒரு கீமோதெரப்பி இருக்குது. இதான் வந்து பிரெயின் கேன்சருக்கு மெயினாக இதை கொடுப்பாங்க. ஸோ அதனால் வந்து ஒரு இது முடிஞ்சதுனாக்கா ஜென்ரலி ஒரு கேன்சராக இருந்தால் அதுக்கு ரேடியோ தெரப்பி அவசியமாக தேவைப்படும். ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு அது கொடுக்க முடியாது. ப்ரோட்டான் பீம் ரேடியோ தெரப்பி மட்டும் ரொம்ப சின்ன வயசில் கொடுக்கலாம், லைக் லெஸ் தேன் ஒரு 1 இயர் அரவுண்ட். அதுக்கு வேணால் அதுவும் தர முடியாது. கன்வென்ஷனல் ரேடியோ தெரப்பினா மினிமம் 3 இயர்ஸ் ஆகுது நமக்கு வந்து ஆக வேண்டியிருக்கும். ரேடியோ தெரப்பி தேவை, கீமோதெரப்பி தேவை. இப்போ அதுக்கும் மேலே இப்போ என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, இப்போ இந்த டார்கெட்டட் தெரப்பி சப்போஸ் நமக்கு கண்டுபிடிச்சோம் அப்படின்னாக்கா, டார்கெட்ஸ் கண்டுபிடிச்சோம்னாக்கா அதுக்கேற்ற மாதிரி டார்கெட்டட் தெரப்பி இப்போ வந்து கொடுக்க முடியும். ரொம்ப ஒரு ட்ரமாட்டிக் எஃபெக்ட் அந்த அதுக்கெல்லாம் இன்னும் வரல. பட் இதெல்லாம் வந்து ஸ்டெப் வைஸ் ஒரு இன்க்ரிமெண்டல் இம்ப்ரூவ்மெண்ட். வருங்காலத்தில் இதோட எஃபெக்ட் இன்னும் நல்லா இருக்கும் நம்ம வந்து எதிர்பார்க்கலாம். ஸோ அதனால் வந்து that is திருப்பி ஒரு கொஞ்ச நாள் கழிச்சு வந்தது அப்படின்னு சொன்னாக்கா அதையும் வந்து நம்ம திருப்பி ரீசர்ஜரியும் பண்ண முடியும். That is also safe. So அதுவும் நம்ம வந்து பண்ண முடியும். பட் அதுக்கும் ஒரு லிமிட் இருக்கும். அது எங்கே வளருது, எந்த பெருசாக இருக்குது அப்படின்னு. அதாவது நம்ம எப்போ நம்ம அவர் அக்ரெசிவாக ஆப்ரேஷன் பண்ணுறதுன்னு தெரியற மாதிரி எப்போ நம்ம வந்து விடணும் அப்படிங்கிறதுக்கும் நமக்கு தெரியணும்.
ஆஃப்டர் சர்ஜரி ஒரு பேஷண்ட்டோட குவாலிட்டி ஆஃப் லைஃப்னு ஒரு விஷயம் இருக்கு இல்லையா, இது வந்து எப்படி இருக்கும்?
நல்ல கேள்வி. வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது வந்து ரொம்ப முக்கியம். என்ன கேட்டால் there is இப்போ ஒரு பலவிதமான உபாதைகளோட ஒரு ரொம்ப வருஷம் இருக்கிறது வந்து பல பேஷண்ட்ஸ் அவங்களே விரும்ப மாட்டாங்க. ஸோ வாழ்க்கை தரம் அப்படின்னா என்னன்னு கேட்டாக்க, வெறும் அவங்க நான் ரெண்டு கை ரெண்டு காலம் அசைச்சிட்டாக்கா குவாலிட்டி ஆஃப் லைஃப் நல்லா இருக்குமா, நல்லா பேசிட்டா மட்டும் நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்டால் கிடையாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு வந்து திங்கிங் ப்ராசஸ் ஆல்சோ இம்பார்ட்டன்ட். அவங்களுக்கு எந்த அளவுக்கு அவங்களால நல்லா யோசிக்க முடியுது, அவங்களால புது புது ஐடியாஸ் வரணும். ஒரு பாடகர்னாக்கா ஒரு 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 க்ரியேட்டிவிட்டி இருக்கணும். ஸோ இதெல்லாமுமே வந்து ஒரு குவாலிட்டி ஆஃப் லைஃப் மட்டும்தான் இருக்கணும். ஒரு பாடகருக்கு நீங்கள் நல்லா பேசுகிறீங்க, நல்லா நடக்கிறீங்க, அதனால உங்கள் குவாலிட்டி ஆஃப் லைஃப் நல்லா இருக்குது அப்படின்னு சொன்னாக்கா அவர் ஒத்துக்க மாட்டார். ஸோ மெடிக்கலாக நம்ம டிஃபைன் பண்ணுறதுக்கும் ஒரு பேஷண்ட்ஸ் அவங்க ஃபீல் பண்ணுறதுக்கும் ஒரு நிறைய வித்தியாசம் இருக்குது. That's it. இப்போது நிறைய விதமான அட்வான்சஸ் இருக்குது. இப்போ science has developed so much. முன்னாலெல்லாம் வந்து even at the beginning of the previous century, அந்த early 1930s 40ஸ்லாம் வந்து ஒரு brain surgery mortality, that is எத்தனை பேருக்கு வந்து இறப்பு விகிதம் அப்படின்னு சொல்லுவாங்க, that is around 20%, 20 to 25%. That too the US மாதிரி ஒரு டாப் நாச் ஏரியாலேயே அப்படியே குறைஞ்சிட்டு வந்திருக்கு. Now we are heading toward zero mortality. There is இப்போ வந்து நோ டெத் is acceptable, அவ்வளோதான். இப்போ that is the basic thing. So இப்போ ஒன்ஸ் நம்ம இதை ரீச் பண்ணியாச்சு, ஆல்மோஸ்ட் ரீச் பண்ணிட்டோம். ஸோ அடுத்த ஸ்டேஜ் என்ன அப்படின்னு கேட்டாக்கா, அப்போ தான் வந்து குவாலிட்டி ஆஃப் லைஃப். உயிரோடு இருந்தால் மட்டும் பத்தாது, அவங்க நல்ல விதமாக இருக்கணும். ஸோ அதுக்காக வந்து நம்ம அந்த அவங்களுக்கு டெபிசிட்ஸ் வரக்கூடாது, கை கால் பலம் வரக்கூடாது, பேச்சு குறைபாடு வரக்கூடாது, திங்கிங் வரக்கூடாது, இதெல்லாமும் நம்ம வந்து பார்த்துக்கணும். இதில் வந்து முன்னாடிலாம் ஒரு கை கால் பேச்சு இது இருந்தால் நல்லா போதும், கண் பார்வை இது மட்டும் இருந்தால் போதும் அப்படின்னு நினைப்பு வந்தது. அதுவும் இப்போ வந்து பலவிதமான டெக்னாலஜிஸ்னால அதையும் நம்மளால் சேவ் பண்ண முடியுது. இப்போ அதுக்கு அடுத்தது அவங்களால நல்லா யோசிக்க முடியும், திங்க் பண்ண சந்தோஷமாக இருக்க முடியும். இது எல்லாமே வந்து இதெல்லாம் வந்து next third tier of quality of லைஃப்பில் வரும். I am very happy to say that நம்ம over a period of time, thanks to science and understanding concepts, we have done well. As doctors, we are proud of what we have achieved in this last 50 years or so. So அதனால் வந்து நல்லாவே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. ஒரு எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் நிறைய பேஷண்ட்ஸ் வந்து அடுத்த நாள் வந்து ஆப்ரேஷன் பண்ணது கூட தெரியாமையே கூட இருப்பாங்க. So it is possible. இது ஜென்ரலைஸ் பண்ணக்கூடாது, எல்லாருக்கும் இப்படி தான் இருப்பாங்க அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். எங்கே இருக்குன்றது இது பாசிபிள். முக்காவாசி கேசஸில் it is possible to maintain a very very good quality of life and active quality of life maintain பண்ணணும். நான் ரீசெண்டாக ஒரு 2 இயர்ஸ் முன்னாடி பண்ண ஒரு பேஷண்ட், இவர் வந்து ஹீஸ் ரன்னிங் மேரத்தான். நானே ஓட மாட்டேன், எனக்கு வராது, பட் அவர் வந்து ஓடிட்டு தான் இருக்கார். ஸோ அதனால் வந்து yes, quality of life is important. It can be maintain very well, especially குழந்தைகளுமாக இருக்கட்டும் பெரியவங்களாகட்டும், it should be maintain. அவங்களுடைய வாழ்க்கை எத்தனை நாள் அப்படிங்கிறது முக்கியம் இல்லை, அது அவங்க நல்லா இருக்காங்களா, அந்த டைம் சந்தோஷமாக இருக்காங்களா, that's important. So it can be maintain.
நீங்கள் சொன்ன மாதிரி இந்த சயின்ஸ் உலகத்தில் மெடிக்கல் ஃபீல்டில் வந்து நிறைய டெக்னாலஜிஸ், எந்த நோயாக இருந்தாலுமே நிறைய டெக்னாலஜிஸ் இருக்குது அதை க்யூர் பண்ணுறதுக்கு. அதே மாதிரி டியூமரை பொறுத்த வரைக்கும் ஸ்பெசிஃபிக்காக இதுக்கு என்னென்ன டெக்னாலஜிஸ்லாம் இருக்குது டாக்டர்?
Tumour பொறுத்த வரைக்கும் இப்போ அந்த எம்ஆர்ஐலேயே வந்து எக்கச்சக்க டெக்னாலஜிஸ் வந்திருக்குங்க. இப்போ அதுதான் வந்து ஃபஸ்ட் அந்த ஃபிசிக்ஸ்லேருந்து தான் அந்த ஒரு ஹார்ட் கோர் சயின்ஸ்லேருந்து அப்படியே ஃபிசிக்ஸுக்கு வந்து அது எம்ஆர்ஐயாக மாறி இருக்கு. அதுலேயே வந்து நம்ம இப்போ மூளையில் எந்தெந்த ஏரியா எந்தெந்த மாதிரி ஃபங்க்ஷன் பண்ணுது அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எஃப்எம்ஆர்ஐ இருக்குது. பட் ஒரு பல்பும் ஒரு சுவிட்சும் இருந்தால் பார்த்தா அது நடுவில் ஒரு ஒயர் வேணும் இல்லைங்களா? அது மாதிரி அந்த கனெக்டிங் ட்ராக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை கட் பண்ணாலும் வேலை போயிடும் இல்லைங்களா? ஸோ அதனால் அதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணுறதுன்னு ட்ராக்டோகிராஃபின்னு வந்திருக்கு. எம்ஆர்ஐயோட ரெசல்யூஷனே இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் இப்போ நம்ம கூகுள் மேப் யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, ஜிபிஎஸ் மாதிரி. இப்போ நம்ம எங்கே இருக்கோன்றதை கரெக்டாக காமிக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி நியூரோ நேவிகேஷன் ஒரு டெக்னாலஜி இருக்குது. அது வந்து இப்போ நம்ம மூளையில் இப்போ ஒரு இடத்துல பண்ணிருக்கோம்னா கரெக்டாக அது எந்த இடத்துல நம்ம பண்ணிட்டு இருக்கோம், ஏன்னா நம்ம பண்ணுறது இது சின்னதாக ஒரு ஓப்பனிங் வழியாக நம்ம பண்ணிட்டு இருக்கோம். மூளையில் எந்த டெப்த்தில் எந்த ஏரியாவில் இருக்கும், அந்த ஏரியா சுற்றி என்னென்ன ஃபங்க்ஷன்ஸ் இருக்குது, இதை வந்து ஒரு ஜிபிஎஸ் மாதிரி காமிக்கிறதுக்கான நியூரோ நேவிகேஷன் டெக்னாலஜிஸ் இருக்குது. ஸோ இது மாதிரி நிறைய வந்து இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது. கூடவே வந்து sometimes we want to awake craniotomies. Awake craniotomy patient வந்து ஃபுல் நினைவில் இருப்பாங்க.
ஃபுல் கான்ஷியஸ் ஸ்டேட்டில் இருக்கும்போதே நம்ம டியூமரை வந்து கியூர் பண்ணலாங்கிற மாதிரி.
கரெக்ட், ஆமாம். அதுக்கு நல்ல அட்வான்டேஜ் என்னன்னாக்கா, இப்போ நம்ம பேச்சிலேயே வந்து ஒரு புரிதலுக்கு ஒரு பகுதி இருக்குது, பேசுறதுக்கு ஒரு பகுதி இருக்குது, ஒரு பேர் நினைவு கொண்டு வரதுக்குன்ட்டு ஒரு ஏரியா இருக்குது. இது எல்லாமே சேர்ந்து ஒரு 7-8 ஏரியா சேர்ந்து ஃபங்க்ஷன் பண்ணால் தான் பேச்சுன்னு வரும் நமக்கு. ஸோ இந்த மாதிரி ஒரு ஏரியா ஒன்று இருக்குன்னாக்கா நம்ம இப்போ அந்த ஏரியாவில் நம்ம ஆப்ரேஷன் பண்ணுறோம்னா அந்த ஏரியா டேமேஜ் பண்ணிடக்கூடாது. அதுக்கு பெஸ்ட்டு என்னன்னு கேட்டால் அவங்ககிட்ட பேசிகிட்டே நம்ம பண்ணுறது. ஸோ இதில் சில பிரச்சனைகளும் சந்திச்சிருக்கோம். ஒரு ஏதோ ஒரு பேசும்போது ஏதோ லைட்டாக தெரியாத்தனமாக ஒரு அரசியல் பேச்சு பேச போக பேஷண்ட் சர்ஜரி பண்ணிட்டு இருக்க பேஷண்ட்டே கொஞ்சம் டென்ஷன் ஆகிட்டார், என்ன சார் இப்படி சொல்லுங்கிற மாதிரி வந்து அவங்க பேஷண்ட் ஹேஸ் நோ ஒரு டிஸ்கம்ஃபர்ட்லாம் எதுவுமே இருக்காது. This has given us a good result. But இப்போ வர இப்போ இந்த நியூவர் டெக்னாலஜிஸ், இந்த எஃப்எம்ஆர்ஐ, டிராக்டோகிராஃபி, ஐஓஎன்எம்னு ஒன்று இருக்குது. That is இப்போ எந்த ஒரு மூளையில் வந்து இந்த இந்த தூண்டி தூண்டி காலில் என்ன இருக்குன்னு நம்ம கண்டுபிடிக்கலாம்.
ம்.
ஸோ இதெல்லாம் வந்ததுக்கப்புறம் இந்த அவேக் கிரேனியோட்டமி கூட தேவையா அப்படிங்கிற அளவுக்கு டெக்னாலஜியும் நமக்கு வந்து வளர்ந்துருக்கு.
Okay okay.
இது மட்டும் இல்லாமல் ஃப்ளோரசன்ஸ் சர்ஜரின்னு சொல்லுவாங்க. என்னன்னாக்கா ஒரு ஊசி ஒன்று போட்டோம்னாக்கா டியூமரை தனியாகவும் நார்மல் பிரெயினை தனியாகவும் அதுவே காமிச்சிடும் மைக்ரோஸ்கோப்பில் சில ஸ்பெஷல் எக்யூப்மெண்ட்ஸ் வழியாக பார்த்தா. ஸோ நம்ம வந்து நார்மல் பிரெயினை டேமேஜ் பண்ணாமல் டியூமரை மட்டும் நம்மளால் வந்து எடுக்க முடியும். ஸோ மேக்ஸிமம் நம்மளால் எந்த அளவுக்கு சேஃபாக எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்மளால் மேக்ஸிமம் எடுக்க முடியும். இது மாதிரி வேரியஸ் டெக்னாலஜிஸ் வந்துட்டுருக்கு. மைக்ரோஸ்கோப் எல்லாம் அவ்வளோ ஃபைனாக இருக்குது. 25x மேக்னிஃபிகேஷனில் சர்ஜரி பண்ண முடியும் இப்போ எங்களால். So these are all great advancements and அதை நம்ம யூஸ் பண்ணணும். எப்போவுமே வந்து எந்த டெக்னாலஜி இருந்தாலும் அதோட ஃபேலசி என்ன, டிஸ்அட்வான்டேஜ் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சு அதை யூஸ் பண்ணாக்கா அதை நல்லா யூஸ் பண்ண முடியும். இருக்குன்றதுக்காக யூஸ் பண்ணோன்னா அது கொஞ்சம் பிரச்சனை மாட்டுவோம். பட்
ஓகே.